அப்போது ஜெயில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் உங்கள் கிராமங்களில் இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், rice mill, rice mill godown இல்லை கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கும். விசாரணை கைதிகள் அங்கேயே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு சில கேஸில் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் ஒருத்தரை கொலை பண்ணிட்டோம், விசாரணைக்காக உள்ளே போகிறோம். அப்புறம் ஜட்ஜ் ஐயா கிட்ட கூட்டு போகும்போதோ இல்லை உள்ளே வச்சு கூட நான் என்ன பண்ணிட்டேன், தப்பிச்சிட்டேன். ஆனால் என் கூட உள்ள கூட்டாளி நீங்கள், நான் என்ன போலீஸ்கார ஐயாக்கள் பிடிக்கிற வரை உங்களை உள்ளே வச்சுருவாங்க. அதே மாதிரி கஞ்சா, கஞ்சாலேயே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு கிலோ கஞ்சா, ரெண்டு கிலோ கஞ்சா அந்த மாதிரி உள்ளவங்க வேறு. இப்போ நான் பேரூரணி சிறையில் இருக்கும்போது ஒரு தம்பி தான் வந்து என்ன பண்ணுவான், இந்த மாதிரி உங்களுக்கு பெயில் வந்திருக்கு அப்படின்னு கதவை திறந்து விடுறது, இன்றைக்கி உங்களுக்கு விடுதலை அப்படின்னு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது. அந்த பையன் அவங்கிட்ட தான் அந்த ஜெயிலோட கீயே என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ்காரையர்கள் கொடுத்து விடுவாங்க. அப்போ அவன் பெரிய ஆளான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவன் பன்னெண்டு வருஷமாக என்ன பண்ணுறான், தூத்துக்குடி பேரூரணி சிறைக்குள்ளே கிடக்கான் விசாரணை கைதின்ற பேரில். என்ன காரணம்? அவன் வச்சிருந்தது எண்பது கிலோ கஞ்சா. எண்பது கிலோ கஞ்சான்றதுனால கேஸை முடிச்சுட்டு என்ன பண்ணு, நீ போ, தண்டனை தண்டனையும் அப்படியே சேர்த்தாப்புலேயே நீ என்ன பண்ணு. அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளே வந்து ஒரு ஒரு மில்லு மாதிரி இருக்கா, ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கும், ஃபேன் இருக்கும் ஃபேன் இருக்கும். ஆனால் ஒரு சில ஃபேன் வந்து ஓடாது. இப்போ நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, எனக்கு இந்த ஃபேன் ஓடலைங்க. அப்போ அந்த ஃபேனுக்கு கீழே ஒரு மூணு பேர் படுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மூணு பேர் யார்? அதுதான் பிரச்சனை. அப்போது அந்த மூணு பேரில் நம்ம ஜான் ஜெபராஜ் தம்பி இருந்தாப்புலனா சந்தோஷம். ஆனால் போக்சோவில் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, போக்சோவில் வந்தவங்கெல்லாம் லாஸ்ட்டில் தூக்கி போட்டுருவாங்க. அவங்கள யாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா, சின்ன பிள்ளைகிட்ட போனவன் அப்படின்ற மாதிரி சக கைதிகள் யாருமே கூட கூட சேர்க்க மாட்டாங்க. கொலைக்காரங்க கொள்ளைக்காரங்க யாருமே இந்த போக்சோ கைதிகளை மதிக்க மாட்டாங்க. கடைசியில் இருக்க போட்டுருவாங்க. அங்கே ஃபேன் இருந்தால் உண்டு, இல்லைன்னா கொசு கடிக்குள்ளே. அது இப்போ வேறு ஏப்ரல் மே இல்லையா, இன்றைக்கி மே ஒன்றாம் தேதி, ஏற்கனவே வெக்க. அங்கே தரை வந்து ஜெயிலில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த தாறு தாறு போட்டு அந்த தாருக்கு மேலே சிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. என்ன காரணம்னா, நம்ம சினிமாக்கள்லாம் பார்க்குறோம்ல, அன்னைக்கு கூட ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் டப்பிங் பார்த்தேன். ஒருத்தர் ஒரு கரண்டியை வச்சு பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி அந்த மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது, தப்பிக்கிறதுக்காக சுரங்கம் தோண்டிடக்கூடாது அப்படின்றதுனால தார் ஊற்றி தாருக்கு மேலே பெரும்பாலும் எல்லா ஜெயில்கள்லையும் அப்படி தான் இருக்கும். அப்போ வந்து ஹீட்டு, ஏன்னா ஏற்கனவே தார் ஹீட்டு, அதுக்கு மேலே சிமெண்ட் ஹீட்டு, அது அப்போது தரையில் தான் படுக்கணும். தலகாணி கொடுக்க மாட்டாங்க, போர்வை மட்டும் உள்ளே எடுத்துக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி வெளியே இருந்து என்ன பண்ணலாம், மனு போட்டு நம்மளுக்கு போர்வை கொடுக்கலாம். ஆனால் தலகாணி அலோடு கிடையாது. ஏன் தலகாணி அலோடு கிடையாது அப்படின்னா, ஒரு சில கைதிகள் தங்களை தாங்களே இல்லை அவங்களுக்குள்ள சண்டை வருது, அப்போ தலகாணி அமைக்க என்ன பண்ணிடக்கூடாது, கொன்று விடக்கூடாது அப்படின்றதுனால தலகாணி மட்டும் அலோடு கிடையாது. நம்ம கொண்டு போகிற பேக்கு அந்த மாதிரி இதுவை வச்சு தான் என்ன பண்ணணும், தூங்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு அந்த கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கு இல்லையா, ஹாலு ரைஸ் மில் மாதிரி, அதுக்குள்ள ஒரு பாத்ரூம் இருக்கும். அது போக வெளியே ஒரு நாலஞ்சாறு பாத்ரூம் இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு ஷிஃப்ட் மாறுவாங்க ஜெயிலில். நைட் டியூட்டி பார்த்தவங்க பகலை என்ன பண்ணுவாங்கன்னா மாறுவாங்க. நாலே முக்காக்கு எல்லாரையும் எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்டு எல்லாரும் என்ன பண்ணணும், குத்த வச்சு உட்காரணும். உட்காரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தலையை வந்து நாலு நாலு பேராக உட்காரணும். அந்த நாலு நாலு பேரை எண்ணுவாங்க. எண்ணிட்டு அந்த மெயின் கதவை திறந்து விட்டுருவாங்க. நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது என்னை ஒரு நாளும் உட்கார சொல்லலை குத்த வச்சு. ஏன்னா மோகன் சிலாசரசன்ன மோகன் சிலாசரசன்ன என் சொந்தக்காரரு, ஏதோ குடும்ப சண்டை அதனால என்னை உள்ள பிடிச்சி போட்டாங்கன்ட்டு அப்படிதான் என்ன நினைச்சாங்க ஜெயிலர் ஐயாமார்கள்லாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு. என்னை உட்கார வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் லாஸ்ட்ல நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த மெயின் கதவை திறந்து, அந்த பூட்டி இருக்க கதவை திறந்து விட்டுருவாங்களா. திறந்து விட்ட பிறகு வெளியே என்ன பண்ணணும், போயிட்டு பாத்ரூமு, அந்த ஒரு நாலஞ்சாறு பாத்ரூம் இருக்கும். அந்த பாத்ரூமில் காலை கடனை முடிச்சுட்டு என்ன ஒன்றுன்னா, அந்த பாத்ரூமு நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே உட்காந்துருக்கிறது தெரியும். இப்போ நம்ம வீடுகள் மாதிரி ஃபுல்லாக கிடையாது. ஒருத்தர் உட்காந்துருக்காங்கன்னா எட்டி எட்டி பார்த்தீங்கன்னா யார் உட்காந்துருக்கா, இல்லை இன்னுமா இருந்துக்கிட்டு கிடக்கா, எவ்வளோ நேரம்ல உட்காந்து முக்கிட்டு கிடப்பா. என்ன காரணம் அப்படின்னா, உள்ளே போய் என்ன பண்ணிடக்கூடாது, கைதிகள் ஏதோ ஒன்று ஒரு வேற மாதிரி ஏதோ ஒன்று பாத்ரூம் கதவை மூடிக்கிட்டு ஒரு ஏதோ இல்லீகலாக உள்ள கஞ்சா கொண்டு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, பீடி சிகரெட் அடிக்கக்கூடாது. அது போலீஸ்கார ஐயாக்கள் வந்து பார்த்தாலும் தெரியணும். அதனால் வந்து நம்ம உட்கார்ந்துருக்கிறது எல்லாருமே பார்க்கலாம், யார் உட்காந்துருக்காங்கன்ட்டு. அப்புறமா பெரிய தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில் தண்ணியை கோரி எவ்வளோ நாளும் குளிச்சுக்கலாம். அது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் கூட ஷவர்ல இருந்து கொட்டும். அப்படி இல்லைன்னா ஒரு சில இடங்கள்லாம் தண்ணி பிரச்சனை, பயந்து பயந்து நம்ம குளிக்கணும். ஆனால் ஜெயிலில் அப்படி இல்லை, நீங்கள் எவ்வளோ நாளும் என்ன பண்ணிக்கலாம், குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ எத்தனை மணிக்கு, ஆறு மணிக்கு காஃபி வரும், டீ நல்லா தான் இருக்கும். இந்த வெளியே அந்த ஐஆர்சிடி இது ட்ரெயின்லலாம் வரும்போது கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் டீ. குடிச்சிட்டு அப்புறம் ஏழு மணிக்கு டிஃபன் வரும். டிஃபன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளே போனாவே களின்னு சொல்கிறாங்கல்ல, வாரத்தில் ஒரே ஒரு நாள் தாங்க களி. களி கூட நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அதில் அவ்வளோ புரோட்டீன். கேப்பக்களி அது ஒரு நாள் தான். மீதி எல்லா நாளும் இட்லி ஒரு நாள் வரும், ரவை ஒரு நாள் வரும், அப்புறம் என்னது கிச்சடி, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா வரும் காலையில். அப்புறம் திரும்ப நீங்கள் காலையில் சாப்பிட்ட பிறகு, ஏன்னா விசாரணை கைதிகள், விசாரணை கைதிகளை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க. விசாரணை கைதிகளை திரும்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா, சாப்பிட்டு முடித்த பிறகு அவங்கவுங்க தட்டை கழுவி வச்சிடணும். திரும்ப உள்ளே போட்டு என்ன பண்ணிடுவாங்க, லாக் பண்ணிடுவாங்க. திரும்ப ஒரு நாற்பது பேர் உட்காந்து சீட்டு விளையாட முடியாது, சீட்டுக்கட்டு கிடையாது. இந்த ஆடு புலி ஆட்டம் விளாட்லாம், அப்படி இல்லைன்னா ஆமாம் கேரம் போர்டு விளாடுவாங்க, செஸ்ஸு விளாடுவாங்க. ஒரு சிலர் புக்கு படிப்பாங்க. புக்குனா பைபிள் கிடையாது, பகவத்கீதை அந்த மாதிரி குரான்லாம் கிடையாது. ஜம்புலிங்கம் கதை, பீர்பால் கதை, தெனாலிராமன் கதை, இந்த மாதிரி நிறைய நாவல்கள், சுஜாதா அவர் எழுதின நாவல்கள், அந்த மாதிரி புக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் படிச்சுக்கிட்டு அப்புறம் பதினோரு மணிக்கு திரும்ப காஃபி வரும். பதினோரு மணிக்கு காஃபி குடிச்சிட்டு திரும்ப தூங்குறவங்க தூங்க வேண்டியதுதான், விளையாடுறவங்க விளையாட வேண்டியதுதான். எல்லாம் இன்டோர் கேம் தான், அவுட்டோர் கிடையாது. திரும்ப பன்னெண்டு மணிக்கு மத்தியான சாப்பாடு வந்துடும். மத்தியான சாப்பாடும் கூட பார்த்தீங்கன்னா டெய்லி சாம்பார், ரசம், மோர். மோர்லாம் நல்லாவே இருக்கும் ஜெயிலுக்குள்ளே, நல்லா திக்காக இருக்கும் மோர். ஏன்னா கவர்மெண்ட்டு பால் பண்ணை யார், கவர்மெண்ட்டு தானே நடத்துகிறாங்க. ஆவின் அதனால் ஜெயிலுக்குள்ளே வந்து மோர் என்ன பண்ண முடியாதுன்னா அடிச்சுக்க முடியாது. நம்ம வெளியே வாங்கி குடிக்கிற இல்லை நம்ம வீட்டில் கலக்கிற மோர் கூட வெறும் பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே வெறும் மோரை வச்சே என்ன பண்ணிடலாம், ரேஷன் அரிசி சாப்பாடு தான், கொஞ்சம் குண்டாக இருக்கும். அப்புறம் கூட்டு கூட்டு ஏதாவது ஒரு கூட்டு இருக்கும். அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் முட்டை மத்தியானம், வாரத்தில் ரெண்டு நாள் கறி. கறி கூட பார்த்தீங்கன்னா சிக்கனு ஒரு நாலு பீஸ் போட்டு ஒரு தனி கிண்ணத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உள்ளே அடைச்சி போட்டுருவாங்க. திரும்ப சீட்டு விளாட் சாரி சீட்டு விளாட முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், ஆடுபுலி ஆட்டம், அப்புறம் இந்த முக்கோண ஷேப்பில் ஒரு இது விளாடுவோமே, அதான் ஆடுபுலியோ, ஆமாம். அப்புறம் இந்த தாயபாசு, அதெல்லாம் விளாட்லாம். விளையாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா திரும்ப மூணு மணிக்கு காஃபி வரும். டீ டீ தான், காஃபி வராது, டீ தான். டீ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் டீ கூட சேர்ந்து கொண்டக்கடலை ஒரு நாள், அப்புறம் பருப்பு அவிச்சது, அப்புறம் பாசி பருப்பு, அது என்ன காராமணி, அப்புறமா நிலக்கடலை. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டில் கூட நிலக்கடலை என்ன பண்ண மாட்டாங்கன்னா பித்தம் வரும் அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம நிலக்கடலையை வேர்க்கடலை வேர்க்கடலையை வெறுமனை சாப்பிடாம நம்ம பர்பி கடலை மிட்டாயாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது கூட நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி. ஏன்னா ஒரு வெறும் கடலை வந்து பித்தம். அப்போது ஜெயிலுக்குள்ள அந்த வேர்க்கடலை கொடுத்துட்டு அந்த வேர்க்கடலை பித்தம் வரக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா வெல்லம் கொடுப்பாங்க. அதான் மண்டை வெல்லம். இந்த ரேஷன் கடையில் பொங்கலுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, நாட்டு சக்கரைன்னு வச்சுக்கலாம். ஆமாம், நாட்டு சக்கரை கொடுப்பாங்க. அப்புறம் திரும்ப குடிச்சு விட்டு தூங்க வேண்டியதுதான். ச அதுக்கப்புறமா திரும்ப அஞ்சு மணிக்கெல்லாம் சாப்பாடு வந்துடும், நைட்டு சாப்பாடு. அதுதான் ரொம்ப கொடுமை. உங்களுக்கு பசிக்குதோ பசிக்கலையோ அஞ்சு மணிக்கெல்லாம் என்ன பண்ணணும், சாப்பிட்டு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் உள்ள அதே சாம்பார் தான் சாயங்காலத்துக்கும். ரசம்லாம் மீதி இருக்காது, மோரும் இருக்காது, வெறும் சாம்பார், கூட்டு இருக்காது நைட்டுக்கு, சாயங்காலத்துக்கு அஞ்சு மணிக்கு. நம்ம வெளியே இருந்து மனுப்பொருள் போட்டு பக்கோடா, சிப்ஸு எல்லாமே வாங்கி கொடுக்கலாம் கைதிகளுக்கு. அது என்ன வீல் சிப்ஸு, காரச்சவ்வு, அதை கூட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்புறம் திரும்ப அஞ்சு மணிக்கு சாப்பிட்ட பிறகு அஞ்சரை மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இருட்டுறதுக்கு முன்னாடி கைதிகளை என்ன பண்ணணும், இருட்டின பிறகு எங்கேயாவது ஓடிட்டாங்க ஏதாவதுன்னா கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதனால அஞ்சரை மணிக்கு அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்கன்னா திரும்ப உள்ள அடைச்சி எண்ணி கதவை பூட்டிடுவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டு படம் பென்ட்ரைவில் என்ன ஆகும்னா சினிமா படம் ஓடும். கேபிள் இருக்காது, டிவி இருக்கும்.
அது ஒரு சில பிளாக்குகளில் இருக்கும், ஒரு சில இதில் இருக்காது. அது யாராவது நம்மளை மாதிரி வெளியே போன கைதிகள் ஜெயிலுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நான் போ மோகன் சிலாசரசன் என்ன உங்கள் காணிக்க பத்து லட்ச ரூபாயில் வச்ச தூத்துக்குடி பேரூரணி சிறையில் ஒரு நாளைக்கு ரெண்டு படம், மத்தியானம் ஆ மத்தியானம் ஒரு படம் ஓடும். அந்த காஃபி குடிக்கிற சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு படம், நைட்டு ஒரு படம். படம் கூட பார்த்தீங்கன்னா அந்த லவ் சப்ஜெக்ட்டு, ரொமான்ஸு அதெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் காஞ்சி போய் இருப்பாங்க இல்லையா, அப்புறம் அவங்களுக்குள்ளே பத்திக்கிச்சின்னு வந்துடக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் செலக்ட் பண்ணி இந்த சண்டை படம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் படம், இந்த த்ரில்லர் படம், இந்த மாதிரி படங்கள் தான் போடுவாங்க. ஒரு ஆபாச காட்சிகள் உள்ள படங்கள் போட மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ புதுப்பேட்டைன்னு ஒரு படம், தனுஷ் படம், அந்த மாதிரி படம்லாம் ஓகே, அது அரசியல் சம்பந்தமான படமாக இருந்தாலும் அந்த படத்தில் ஒரு சில காட்சிகள் என்ன ஆகும், செல்வராகவன் தேவையில்லாமல் வச்சுருப்பார், தனுஷ், ஸ்னேகா, அந்த மாதிரி படங்கள்லாம் போட மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அந்த அந்த பார்ட்டை கட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஓடும். அப்புறம் திரும்ப நீங்கள் என்ன பண்ணலாம், நைட்டு படுத்து ஒம்பது மணிக்கெல்லாம் ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஃபேன் மட்டும் ஓடும். ஃபேனோட சுவிட்சு, லைட்டோட சுவிட்சு எல்லாமே வெளியே தான் இருக்கும். நீங்கள் உள்ளே எதையுமே ஆப்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா போலீஸ்கார ஐயாக்கள் வந்து சத்தம் போடுவாங்க. அவங்கவுங்க இடத்துல போய் என்ன பண்ணிட வேண்டியதுதான், படுத்து தூங்க வேண்டியதான். திரும்ப நாலரை மணிக்கு அடுத்த ஷிஃப்ட்டு மாறுவாங்க, திரும்ப நாலரை மணிக்கு எழுப்பி விடுவாங்க. இதே ரொட்டீன். இதுதான் ஜான் ஜெபராஜ் ஐயாவாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களாக இருந்தாலும், நான் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன். முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும், செத்து போயிட்டேன். இந்த பாட்டியம்மா, லிப்டிக் போட்ட பாட்டியம்மா என்னைக்கு போயிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஜெயிலு அது என்னமோ சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க, அது என்னன்னு புரியல. இதுதாங்க ஜெயில் வாழ்க்கை. சரிப்பா, அப்போ நீ சொல்றத பார்த்தா நல்லா இருக்க, நீ சொல்றத பார்த்தா பேசாம நம்மளும் போய் ஜெயிலுக்குள்ள போய் இருந்துடலாம் போல இருக்க. எந்த வேலைக்கும் போக வேண்டாம், வேலை வேலைக்கு சாப்பாடு தின்னுபிட்டு பித்தம் வராம இருக்க, நாட்டு சக்கரை வேற தின்னுபிட்டு அழகா வந்து என்ன பண்ணலாம், டிவியை பார்த்துட்டு தூங்கிட்டு வரலாம் போல இருக்கே அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே. நம்ம வீட்டிலேயே டெய்லி நம்ம மனைவிமார்கள் சாம்பாரே கொண்டு வந்து ஊத்துனாங்கன்னா, சாம்பார் எல்லாருக்கும் பிடிக்கும். சாம்பாரை விலை கொடுத்து கூட என்ன பண்ணுவோம், தனியாக கூட வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம். ஆனால் வெறும் சாம்பாரே ஊற்றிக்கிட்டு கிடந்தாங்கன்னா கோவம் வரும்ல. என்னடி வெறும் நேற்று வச்ச ரவையே என்ன பண்ணிட்டு இருக்கா, டெய்லி ரவையே கொண்டு வந்து போடுறா, டெய்லி இட்லியே போடுறா. இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு வாரம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ரெண்டாவது வாரம் வரும்போது அதே திரும்ப கண்டினியூ, அதே திரும்ப கண்டினியூ. அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த சாப்பாடு மேல ஒரு வெறுப்பு உண்டாகும்.
புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. ரொட்டீனா ஒரே, இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்ட மோகன் சி லாசரஸ் பத்து லட்ச ரூபாய் உங்களோட மகத்தான பொன்னான காணிக்கையில என்ன ஜெயிலுக்குள்ள வச்சாரு, ஜெயிலுக்குள்ள வச்சாரு, ஜெயிலுக்குள்ள வச்சாருங்கும் போது உங்களுக்கு இரிட்டேட்டிங் உண்டாகுது இல்ல? அதே தான் அந்த சாப்பாடை பார்க்கும்போது உங்களுக்கு இரிட்டேட்டிங் உண்டாகும். மற்றபடி இந்த ரேஷன் அரிசி, அதெல்லாம் ரேஷன் அரிசியில இருக்கிற சத்து மாதிரி உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நம்ம சாப்பிட்ற அரிசியெல்லாம் பாலிஷ் பண்ண அரிசி, ரேஷன் அரிசி தான். அதுலலாம் கஞ்சி குடிச்சு பாருங்க, ரேஷன் அரிசியில அவ்வளோ அந்த பசத்தன்மை இருக்கும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரே மாதிரி சாப்பாடு. என்ன ஒன்று, இது நான் கேள்விப்பட்ட வரை அது உண்மையா பொய்யா தெரியல, இந்த எப்படி சொல்லுவாங்க, ஜெயில் சாப்பாடுல வந்து இந்த ஆண்மைக்கான எந்த ஒரு பொருட்களையுமே சேர்க்க மாட்டாங்களாம். ஏன்னா உள்ள இருக்கிறவங்கெல்லாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருப்பாங்க. அப்போ எப்படி சொல்றது, இப்போ நம்ம முருங்கக்காய் முருங்கைக்காய் அந்த மாதிரி பொருட்கள் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா சேர்க்க மாட்டாங்க. அது டெய்லி ஒரே சாப்பாடு தான் பிரச்சனையே தவிர மற்றபடி அங்கே சமையல் பண்றவங்கெல்லாம் கைதிகள் தான் பண்ணுவாங்க. இல்லை வெளியே இருந்து மாஸ்டர் வர்றதோட கைதிகள் பண்ணும்போது அவங்களும் அதே சாப்பாடு தானே சாப்பிடணும். ஆனால் டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும். என்னதான் டேஸ்ட் நல்லா இருந்தாலும் ஒரே சாப்பாடுங்கும் போது அது மேலே என்ன ஆகும்னா அது ஒன்று. அடுத்து இந்த தரையில படுத்து தூங்குறது. அப்புறம் இந்த பாத்ரூம் சொன்னேன் இல்லையா, எல்லாருக்கும் ஒரே பாத்ரூம் அப்படின்னு நிறைய பேர் தெரியாம சொல்றாங்க. அது இந்த உள்ள அடைச்சி போடுற அந்த நைட்டு மட்டும்தான் எல்லாருக்கும் ஒரே பாத்ரூம். பகலை தான், அதுக்கப்புறம் தான் நீங்க சாப்பிட்றதுக்கு ஒரு தடவை திறந்து விடுறாங்க, காலையில ஒரு தடவை திறந்து விடுறாங்க, அப்புறம் காஃபி குடிக்கும்போது திறந்து விடுறாங்க. அப்போ அதுல அப்ப நீங்க அந்த பாத்ரூம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லாரையும் ஒன்னா அடைச்சி போடும்போது ஒரு பாத்ரூம் இருக்கும். என்ன ஒரு கஷ்டம்னா அந்த டைம்ல நம்மளுக்கு ஒண்ணுக்கு வந்தா ஓகே, ரெண்டுக்கு வந்துருச்சுன்னா ஒரு ஐம்பது பேருக்கு ஒரே நேரத்துல ரெண்டுக்கு வந்துருச்சுன்னா அதுதான் கஷ்டம். அதுல யாராவது ஒரு பத்து பேர் ஒரு நாலு பேர் போய் ஒழுங்கா தண்ணி ஊத்த மாட்டாங்க. அது கடந்து என்ன ஆகும், அது இந்த போக்சோல போனவங்களெல்லாம் பாத்ரூம் பக்கத்துல போட்டுருவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சக கைதிகள் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பொம்பளை பிள்ளைகள் இருக்குல்ல. அதனால என்னதான் ஒரு கொலகாரனா இருந்தாலும் அவருக்குள்ளேயும் மனசு இருக்கும், அவருக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கும். அப்போ சின்ன பிள்ளை மேல கை வச்சுட்டு வந்தியாடான்னு அவங்க எல்லாம் பாத்ரூம் கிட்ட தள்ளிடுவாங்க. அப்ப யாராவது ஒரு நாலு பேர் போய் தண்ணி ஊத்தலைன்னா கப்படிக்கும். மற்றபடி ஜெயிலில் வந்து பாத்ரூம் எல்லாம் வெளியே இருந்து வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கார்பரேஷன்ல இருந்து வர மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வந்து வெளியே இருக்கிற ஆட்கள் தான் கழுவி விடுவாங்க. நீங்க நிறைய பேர் சொல்ற மாதிரி பாத்ரூம் எல்லாம் நம்மளே கழுவணும்லாம் கிடையாது. நம்ம இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். நம்ம படுக்கிற இடத்த நம்ம பெருக்கி தள்ளணும். அந்த பெருக்கி தள்ளும்போது ஒவ்வொருத்தரா என்ன பண்ணுவாங்க, செட்டு செட்டா இருப்பாங்கல்ல, அப்போ அவங்கவுங்க இடத்த தள்ளி தள்ளி. நான்லாம் ஒரு நாளும் பெருக்குனது இல்லை. நான் பெருக்க போகும்போது ஒரு தம்பிமார்கள் பொங்கல் லீவ்ல பொங்கல் லீவுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து வந்த தம்பிமார்கள் தூத்துக்குடியில சொந்த ஊருக்குள்ள சண்டை, அடிபிடி சண்டை, எல்லாம் சின்ன பயிலுவ. அவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா அவனுங்களே பெருக்கிட்டானுங்க, ஆனால் நீங்கள் ஏன்னா பெருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போது ஜான் ஜெபராஜ் பெருக்கணும். அப்போது இதில் நீங்கள் நல்லா பாருங்க, இப்போ நான் சொன்ன எல்லாமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பப்ளிக் டாய்லெட்டில் யூரின் போனவங்க, பப்ளிக் டாய்லெட்டில் ரெண்டுக்கு போனவங்க, தரையில் உட்காந்து சாப்பிட்றவங்க, எங்கே வேணால் நான் என்ன பண்ணுவேன், தரையில் என்ன பண்ணுறேன், ஒரு துண்டை விரித்து படுத்துப்பா, எனக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு வாழ்கிறவங்களுக்கு ஜெயில் வாழ்க்கை சொர்க்கம். புரியுதுங்களா? ஜெயில் வாழ்க்கை சொர்க்கம். இப்போ ஒரு சிலர் வந்து நீங்கள் காரில் போகும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நான்லாம் காரில் அடிக்கடி திருநெல்வேலி டு எங்கள் ஊருக்கு என்ன பண்ணுவேன், சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கெல்லாம் காரில் போவோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்களும் போவீங்க. நான்லாம் இருந்தாலும் ஓரமாக என்ன பண்ணுவேன், நிப்பாட்டி விட்டு என் சென்னையிலேயே வேலை விஷயமா அலையும் போதே எதையும் பார்க்க மாட்டேன். எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு இடம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், போயிட்டு சுவிட்சை அடிச்சு விட்டு வந்துடுவோம். ஆனால் ஒரு சிலர் பார்த்துருக்கீங்களா, பாத்ரூம் போகிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஹைவேஸில் ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் போய் தான் என்ன பண்ணணும், ஏன்னா அங்கே தான் ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்கும். இங்கே ஒரு பரோட்டா கடை இருக்க, இங்கே வெளியே என்ன பண்ணுவாங்க, முட்டைலாம் அடுக்கி வச்சிருப்பாங்க, இந்த கடையில் போகலாமே, ஐயோ இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்காது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கஷ்டம். அதே மாதிரி அப்போ நம்ம ஜான் ஜெபராஜ் என்ன கேட்டகரி, அவரு தனி ஏரோப்ளைன் வாங்கணும்னு பிளான் போட்டுட்டு இருந்தவர். அவரு வெளிநாடு போனாவே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி, நான் கேள்விப்பட்டவரை சிட்டிக்குள்ள சுத்தும் போதே யூரின் வந்துச்சுன்னா பப்ளிக் டாய்லெட்லாம் பயன் யூஸ் பண்ணதே கிடையாதான் ஜான் ஜெபராஜ். இப்போ கொஞ்ச நாள் திடீர் பணக்காரன் திடீர் பணக்காரன் ஓவரா சீனை போடுவான் இல்லையா, அவருக்கு சுச்சா வந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் காரை நிப்பாட்டி அங்க உள்ள போய் என்ன பண்ணுவாப்லையா. அப்ப அந்த மாதிரி உள்ள நபர் என்ன பண்ணுவாங்கன்னா கஷ்டப்படுவாங்க. புரியுதுங்களா? நீங்க ஒரு லக்ஸரிஸ் லைஃபுக்கு அட அடிக்ட் ஆயிட்டீங்க. உங்களுக்கு வந்து ஏசி ரூமு, நின்னா ஏசி, போனா ஏசி, வந்தா ஏசி, கார் ஏசி, அப்புறம் காரை விட்டு இறங்குனாலும் ஏசியோ ஏசி, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கஷ்டம்.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் சாதாரண மிடில் கிளாஸ். நம்மெல்லாம் போனால் அட போயா இவ்வளோதான் ஜெயிலா, ஜெயிலு ஜெயிலுன்னாங்க, என்னையா ஜெயிலு? இப்போ இந்த வீடியோவில் பேசுகிற அந்த பாட்டியம்மா, அந்த பாட்டியம்மாவை மாதிரி லிப்டிக் பாட்டிய மாதிரி ஆட்கள் போனாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஐயோ ஜெயிலு, ஓ காட், என்னையே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு மூக்க. லக்ஸரிஸ் லைஃப், இந்த பந்தா பதுமானத்தோட வாழ்ந்தவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க. இப்போ இப்போ ஜான் ஜெபராஜோட தம்பியோட நிலைமை என்னவா இருக்கும்னா ரொம்ப கஷ்டம் சர்வே பண்றது. ஏன்னா ஏற்கனவே போக்சோ வேற, நான் சொன்ன மாதிரி பாத்ரூம் பக்கத்தில் தள்ளி விட்டுருப்பாங்க, நீயே பெருக்குடாம்பாங்க. என்ன ஒன்று, போக்சோவில் வந்து போனீங்கன்னா ஹோமோசெக்ஸ் கைதிகளுக்குள்ள எல்லாம் காஞ்சி போயிருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது, தங்கச்சியாக மாற்றி விடுவாங்க. இதுதாங்க சரிங்களா. நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் வந்து ஆக்சுவலாக மூணு நாலு தலகாணி வச்சு தூங்குவேன். எங்கள் வீட்டிலேயே திட்டுவாங்க, எதுக்கு மூணு நாலு தலகாணியை வச்சு தூங்குற அப்படின்னு. எனக்கு அப்பந்தான் தூக்கம் வரும். ஆனால் ஜெயிலுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு தலகாணி இல்லை, ஒரு ப பை மட்டும், அதை வச்சு படுத்தாலும் என்ன இல்லை. ஆனால் ஒரு மிராக்கல் நடந்துச்சு தெரியுமா? அதாவதுங்க, தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். தூத்துக்குடியில் வெள்ளம் அப்பந்தான் என் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை கைது பண்ணது ஜனவரியில். தூத்துக்குடியில் வெள்ளம் வரும்போது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு அமுச்சு விட்ட பணத்தில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு எத்தனை போர்வை, ஐநூறு, ஆமாம் ஐநூறு போர்வை, ஐநூறு போர்வை காசு கொடுத்து வாங்கினது. அப்புறம் அந்த கடைக்காரங்களே ஒரு நூறு போர்வை கொடுத்தாங்க. மொத்தம் ஆறுநூறு போர்வை என்ன பண்ணியிருந்தேன்னா, பாரிஸில் போய் ஹோல்சேலில் வாங்கி, பாரிஸில் வண்ணாரப்பேட்டையில் இந்த எடை போடுவாங்கல்ல, அந்த எடை போடுறதுல வந்து வாங்கி நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் காணிக்கை தூத்துக்குடிக்கு அமுச்சு விட்டுருந்தேன். அந்த போர்வை வெள்ளம் வந்தது எப்போ? அக்டோபர் நவம்பரில் வந்துச்சோ வெள்ளம் தூத்துக்குடியில். அதான் தாமிரபரணி ஆறு, வரலாறு காணாத வெள்ளம்.
நான் ஜனவரியில் உள்ளே போயிருக்கேன். நல்ல குளிர், எல்லாரும் பொத்திக்கு மூடிக்கிட்டு தான் படுக்கணும், அந்த அளவுக்கு குளிர். மோகன் சீலாசரசன் பாருங்க, குளிராக பார்த்து என்ன உள்ளே வச்சிருக்காரு. அது போக அந்த போர்வை ஆறுநூறு போர்வை அமிச்சதுல நான் எந்த போர்வையை வாங்கி அமிச்சனோ, வாங்கின எனக்கு தெரியும்ல, இது நம்ம வாங்கி கொடுத்த போர்வையாச்சே. ஐம்பது போர்வை ஜெயிலுக்குள்ள பொங்கல் லீவோட வந்துருந்துச்சு. நம்ம தூத்துக்குடி வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் அமிச்சிருப்போம். அவங்க அதுல பயன்படுத்துறதை பயன்படுத்திட்டு ஜெயில் ஊழியத்துக்குன்னு யாராவது என்ன பண்ணியிருப்பாங்க, ஐம்பது போர்வை ஜெயிலுக்குள்ள சுருட்டி சுருட்டி தலையில வச்சு என்ன பண்ணேன், படுத்திருந்தேன். அதான் சொல்லுவாங்கல்ல, செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். த மிராக்கல், அதிசயம் இந்த ஆண்டு நடக்க போகுது.